السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: إذا سألك عبادي أني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء سلاح المؤمن أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய எல்லா விதமான அருள் பாக்கியங்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கிடுவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தை படைத்து இதில் வாழ்வதற்காக வேண்டி மனித சமூகத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் படைத்திருக்கின்றார். இந்த மனித சமூகத்தை வழிநடத்துவதற்காக வேண்டி வேதங்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அருள் இருக்கின்றான். அந்த வேதங்களில் முத்தாய்ப்பாய் வந்த வேதம்தான் அல் குர்ஆன் ஷரீஃப். குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மனித சமூகம் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நோக்கத்தை சொல்லும் பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், வணங்குவதற்காக வேண்டித்தான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நான் படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். ஆக இபாதத்துக்களில் மனிதன் ஈடுபட ஈடுபட அல்லாஹுடைய நெருக்கம் கிடைக்கும். இந்த உலகத்திலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானது அடியார்கள் ரப்பாகிய தன்னோடு நெருங்குவதுதான்.
இப்படிப்பட்ட இபாதத்துக்களில் மிகவும் விசேஷமானது அத்துவா. அல்லாஹ்விடத்திலே நாம் மன்றாடுவது, பிரார்த்தனை செய்வது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துவாஉ ஹுவல் இபாதா. துவா கேட்பது இருக்கின்றதே அது ஒரு வணக்கம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல் குர்ஆன் ஷரீஃபில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, இதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப். நபியே, மக்கள் அல்லாஹ் நெருக்கமாக இருக்கின்றானா என்று உங்களிடத்திலே கேட்டால் ஃப இன்னி கரீபுன், நான் மிக நெருக்கமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, என்னை அழைக்கக்கூடியவர்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றார். ஆக துவா கேட்பது, அல்லாஹ்விடத்திலே நாம் இருகரம் ஏந்துவது, அது ஒரு இபாதத். இன்னொரு ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அத்துவாஉ முஹுல் இபாதா, துவா இருக்குகின்றதே அது வணக்கத்தினுடைய மூளை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதனுக்கு உடல் முழுவதும் நல்லபடியாக இருக்குகின்றது, மூளை புத்தி சுவாதம் இல்லை என்று சொன்னால் அவன் முழு மனிதனாக மாற முடியாது. அதே போன்று என்ன இபாதத்துக்கு நாம் செய்தாலும் அது கபூல் ஆகுவதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். இன்னொரு ஹதீஸ் ஒன்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துவாஉ சிலாஹுல் முஃமின். துவா கேட்பது இருக்கின்றது அது முஃமின்களுக்கு ஆயுதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக இந்த துவாவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு துவாவில் தான் இருக்குகின்றது. நமக்கு சில நேரங்கள்ல கஷ்டங்கள் வரும்போது என்ன செய்யறதுன்னே தெரியாது, அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த யோசனை கூட வராது. அந்த அளவுக்கு கஷ்டம், பிரச்சனைகள், நெருக்கடிகள் நம்மை சூழ்ந்து இருக்கும் பொழுது நம்மையே அது மறக்கடிக்க செய்து சிந்தனையை அது இழக்க செய்யக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும்.
இப்படிப்பட்ட நேரத்திலே இதை போக்குவது, இதற்கு மிகப்பெரிய தீர்வை ஏற்படுத்துவது நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வதுதான். பெரியோர்களே, சகோதரர்களே, அல் குர்ஆன் ஷரீஃபில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நிறைய நபிமார்களுடைய வரலாறுகளை, அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளுக்கு அவர்கள் எப்படி அவர்கள் தீர்வு கண்டார்கள் என்ற செய்திகள் சொல்லப்பட்டு இருக்கின்றது. சையீதினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் என்று சொல்லக்கூடிய அந்த நகரத்துக்கு போறாங்க. அவரிடத்துல குடும்பம் இல்லை, மனைவி மக்கள் இல்லை, எந்த தொழிலும் இல்லை, கையில் எந்த விதமான பணமும் இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் என்று சொல்லக்கூடிய அந்த நகரத்துக்கு சென்று அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்துகின்றார்கள். அதை அல் குர்ஆன் ஷரீஃபில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்கின்றான், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரி ஃபகீரி, யா அல்லாஹ், உன் பக்கம் நான் மிகவும் தேவை உள்ளவனாக இருக்குகிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்குகின்றார்கள். அருமையானவர்களே, அதற்கு பிறகு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர்களுடைய துவாவை அங்கீகரித்தான். ஷுஐப் என்று சொல்லக்கூடிய நபியிடத்திலே அவர்கள் அடைக்கலமானார்கள். அவர்களுடைய மகளையே திருமணம் முடித்தார்கள். இப்ப எதுவெல்லாம் அவர்களுக்கு தேவையாக இருந்ததோ அனைத்தும் கிடைத்தது. இங்கே நாம் பார்க்க வேண்டியது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டார்கள். அந்த துவாவினுடைய பிரதிபலிப்பு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை கபூல் செய்தான். அனைத்து விதமான தேவைகளையும் அவர்கள் பெற்றார்கள் என்பது வரலாறு. அருமையானவர்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்விடத்திலே துவாக்களிலேயே ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களோடு பிறந்த பத்து நபர்கள் சேர்ந்து கிணத்துல போட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. அந்த வரலாறுகள் நமக்கு தெரியும். வந்து தன்னுடைய தந்தை இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தொலைஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி காரணத்தை சொன்னாங்க. சையீதினா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவாவாக துவா கேட்டார்கள். இன்னமா அஸ்கு பசி வஹுஸ்னி இலல்லாஹ் என்றால் அதிகமான முஹப்பத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது வைத்திருந்தார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். எனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை என்னுடைய ரப்பிடத்திலே நான் ஒப்படைக்கிறேன் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார். அதுக்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிடைத்தார்கள். மிக செல்வ செழிப்போடு அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பது நீண்ட வரலாறு. ஆக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு ஏற்பட்ட கவலைக்கு, பிரச்சனைக்கு ரப்பிடத்திலே துஆ செய்தார்கள். அதற்குண்டான பிரதிபலனை அவர்கள் பெற்றார்கள் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகின்றது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடிக்கடி நாம் சொல்லக்கூடிய வரலாற்று நிகழ்வு இது. பதினெட்டு ஆண்டுகள் நோய்வாய்ப்பட்டு இருந்தார்கள். அந்த நேரத்திலும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். இன்னி மஸ்ஸனிய லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், எனக்கு ஏற்பட்ட இந்த கஷ்டத்திற்கு எனக்கு நீ இதை கொடுத்து என்னை சோதிக்குகின்றாய். வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், கிருபையாளருக்கெல்லாம் மிக சிறந்த கிருபையாளர் நீதான் என்று அல்லாஹுவை புகழ்கின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அருமையானவர்களே, அந்த துவாவினுடைய பிரதிபலனாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உத்தரவிட்டான், உங்களுடைய காலால் பூமியில் நீங்கள் அடியுங்கள். அடித்தார்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். பூமி பிளந்தது, அன் அதிலிருந்து தண்ணீர் அப்படியே ஊற்றாக அது பொங்கி வந்தது. அவர்கள் சுகம் பெற்றார்கள். மிக அழகான தோற்றம் உள்ளவர்களாக அவர்கள் மாறினார்கள் என்று வரலாறுகளை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு, கஷ்டங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே முறையிட்டார்கள், துவா கேட்டார்கள். அந்த துவாவை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கபூல் செய்து அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த அனைத்தையும், அனைத்து கஷ்டங்களையும் போக்கி அவர்களுக்கு சுபிட்சத்தை தந்தான் என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி. பெரியோர்களே, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எண்பது வயசு அவங்களுக்கு. குழந்தை தனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசை எண்பது வயசுல யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஊரெல்லாம் கேலி பண்ணி கிண்டல் பண்ணுவாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாருக்கும் தெரியாமல் மறைந்து கொண்டு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். நிதா அன் ஹஃபியா, குர்ஆனுடைய வசனம் வருகின்றது. யா அல்லாஹ், எனக்கு உடல் சோர்வடைந்து விட்டது யா அல்லாஹ், முடிகள் எல்லாம் நரைத்து விட்டது யா அல்லாஹ், லா ததர்னி ஃபர்தம் வ அன்த கைருல் வாரிசீன், எனக்கு நீ வாரிசு இல்லாமல் என்னை தன்னந்தனியாக நீ விட்டு விடாதே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எண்பது வயதிலே துஆ செய்தார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் யஹ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தை பாக்கியத்தை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்தார். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், துஆ செய்தார்கள். அதனுடைய பிரதிபலிப்பாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை கபூல் செய்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தந்தான் என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாற்று செய்தி. பெரியோர்களே, சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகள், அவர்களுடைய வரலாற்றினுடைய அடிச்சுவடு தான் குர்பானி. தொண்ணூறு வயதிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பாக்கியத்தை கேட்டார்கள். ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் சாலிஹான குழந்தை எனக்கு கொடு. வரலாறுகளிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஒன்று இரண்டு குழந்தை பாக்கியம் அல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பத்து குழந்தைகள் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்தான் என்று வரலாறுகளிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக நபிமார்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு, கவலைகளுக்கு, நெருக்கடிகளுக்கு துவாவை அவர்கள் ஆயுதமாக பயன்படுத்தினார்கள். துவாக்களில் அவர்கள் ஈடுபட்டார்கள், அதற்குண்டான பிரதிபலனை அவர்கள் பெற்றார்கள் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளையிலிருந்து பெரியவங்கள் வரைக்கும் அற்புதமான துவாக்களை ஒவ்வொரு காலகட்டங்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்து இதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்கள் என்று அவர்களை செதுக்கி எடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்துல்லா இப்னு அப்பாஸ் என்று சொல்லக்கூடிய சஹாபி சிறு பிள்ளையாக இருக்கிறான். பயணத்துக்கு அவங்க போகக்கூடிய நேரத்துல பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அழைத்து, இதா சஅல்த ஃபஸ்அலில்லா. அந்த சஹாபிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்திலே கேள். அவர் பயணம் போக போறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துவா, இதா சஅல்த ஃபஸ்அலில்லா, நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்விடம் கேள், அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உன்னுடைய தேவையை அவன் நிவர்த்தி செய்வான், அவன் பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு இடத்திலே சொன்னதாக நாம் வரலாறுகளை பார்க்க முடிகின்றது. இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் ஃபில்லா, நீ உதவி தேடினால் அல்லாஹ்விடத்தில் மட்டும் நீ உதவி தேடு, நிச்சயமாக ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் உனக்கு உதவி, உன்னை காப்பான், உனக்கு உதவியை அளிப்பான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்திலே சொன்னதாக நாம் வரலாற்று செய்திகளிலே பார்க்க முடிகின்றது. ஒரு வயதான ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து, யார சொல்லலா, எனக்கு கண் பார்வையெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வருது, உடல்ல வந்து நோய்கள் அதிகரிச்சுக்கிட்டு வருது, இதிலிருந்து நான் விடுபடுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று பெருமானாரிடத்திலே அந்த வயதான சஹாபி அவர்கள் கேட்கும் பொழுது பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான துவாவை, ஒரு அற்புதமான தஸ்பீகை அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி என்று மூன்று தடவை நீங்கள் ஓதுங்கள், உங்களுக்கு கண் பார்வை கிடைக்கும், குஷ்ட நோய் நீங்கும், உங்களுடைய உடலில் எந்த விதமான நோயும் உங்களை தாக்காது, உங்களை அது பாதுகாக்கும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபி இடத்திலே அந்த அற்புதமான தஸ்பீகை சொன்னதாக நாம் வரலாற்று செய்திகளாக பார்க்க முடிகின்றது. ஹாலித் இப்னு வலீத் என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிப இளைஞர் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், என்னால் தஹஜ்ஜத் தொழ முடியலை. அருமையானவர்களே, சொல்லக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன்னு கேட்கிறாங்க. இல்லை, எனக்கு இருட்டை பார்த்தா கொஞ்சம் பயம். இன்னைக்கு நிறைய பேத்துக்கு அதுதான் நமக்கு. எனக்கு இருட்டை பார்த்தால் இரவு நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் என்னுடைய உள்ளத்தில் ஒரு விதமான பயம் ஏற்படுகின்றது, எனவே என்னால் தஹஜ்ஜத் தொழ முடியவில்லை யா ரசூலல்லாஹ். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு மட்டுமல்ல, இந்த உம்மத்தும் இதை பேணி நடக்கும் பொழுது நமக்கும் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொரு நாளும் தூங்குவதற்கு முன்பாக அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் ஐயஹலுரூன் என்று நீங்கள் ஓதுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி அனுப்புகின்றார்கள். இந்த ஹதீஸை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லும் பொழுது, மூன்று நாளுக்கு பிறகு அந்த சஹாபி அவர்கள் தினமும் ஓதி வந்தார்கள். மூன்று நாளுக்கு பிறகு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்துக்கு வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய உள்ளத்திலே பயம் போய்விட்டது யா ரசூலல்லாஹ். எந்த அளவுக்கு என்றால், ஒரு பயங்கரமான விஷ ஜந்துகள் மிருகங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே நீ போய் சென்று விட்டு வா என்று சொன்னாலும் நான் சென்று விட்டு வருவேன் யா ரசூலல்லாஹ். அந்த அளவுக்கு என்னுடைய உள்ளத்தில் பயம் நீங்கி அச்சம் நீங்கி நான் இருக்குகிறேன் என்று ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பதிவு செய்யக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ நெருக்கடிகள், ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இதை நாம் யாரிடத்திலே முறையிட வேண்டும் என்பதற்கு நபிமார்கள் நமக்கு முன்மாதிரி. அவர்கள் பிரச்சனையை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்தார்கள், அதற்குண்டான தீர்வை பெற்றார்கள். இந்த மனோநிலைமை நம்ம இடத்துல வரும். இன்னைக்கு துவா அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து குறைஞ்சு போயிடுச்சு. அருமையானவர்களே, சென்ற ஞாயிற்றுக்கிழமை பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டி நோன்பு வைத்து நம் ஊர் மக்கள் திக்ருகளிலே ஈடுபட்டு துவாக்களில் ஈடுபட்டோம். இந்த வாரம் வந்திருக்கக்கூடிய செய்தி போர் நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி. அருமையானவர்களே, யாருடைய துவா அது கபூலானதோ அது ரப்புக்கு வெளிச்சம். ஆனால் அந்த துவாவுக்கு நிச்சயமாக ஒரு பலன் இருக்குகின்றது, அதற்குண்டான ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குகின்றது என்பதை நாம் இன்றும் அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, துவா செய்வதின் மூலமாக நம்முடைய வாழ்க்கைக்கு நிறைய தேவைகள் நமக்கு நிறைவேறுகின்றது என்பதை நாம் நம்பணும். முதல்ல இன்னைக்கு துவாக்களை நம்பக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்கள். இதற்கு நிறைய வரலாற்று செய்திகள் அல் குர்ஆன் ஷரீஃபில் இருக்குகின்றது. இன்னைக்கு துவாக்களை நாம் கேட்கக்கூடிய விதங்கள், ஏன் நம்முடைய துவாக்கள்லாம் கபூல் ஆகிறது இல்லை? நாம் அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொள்றது இல்லையே அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடிய நிலையில இருக்கிறோம். முதலிலே நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அது ஹலால் ஹராமை பேணி நாம் வாழ்கின்றோமா? யார் ஹராமான பொருளை உட்கொண்டு விட்டு ஹராமான வாழ்க்கையிலே யார் தன்னுடைய வாழ்நாட்களை கழித்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் என்ன துவா செய்தாலும் அந்த துவா கபூல் ஆகாது. அதே போன்று உறவு முறைகளை பேணி இருக்கணும். உறவுகளை துண்டித்து வாழ்ந்தால் துவாக்கள் கபூல் ஆகாது. அருமையானவர்களே, நாம் ஏதோ ஒரு விதத்தில் தவறுகளை நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். அது நமக்கு தவறாக தோன்றுவது கிடையாது. இன்று உலக முஸ்லிம்கள் ஆங்காங்கே பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் ஆளாக்கப்படுகின்றார்களே, நாம் எவ்வளவோ பிரார்த்தனைகளில் ஈடுபட்டும் அந்த துவாக்கள் கபூலாகவில்லை என்று நாம் ஏங்கி பேசுகின்றோம். நம்மிடத்தில் ஏதோ ஒரு குறை இருக்குகின்றது, அல்லது எல்லா விதங்களில் நம்ம சரியா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பொறுத்திருந்து நம்மை சபுர் செய்ய வைத்து பிறகு நமக்கு வெற்றியை கொடுப்பான் என்பதை நாம் நம்ப வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்கள், எனவே துவாக்களில் நாம் அதிகமாக ஈடுபட வேண்டும். நாம் ஒரு தொழிலை தொடங்குகின்றோம் என்று சொன்னால், யா அல்லாஹ் இதிலே பரக்கத்து செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நம்ம துவா செய்யணும். இரு கரம் ஏந்தி மனம் உருகி கண்ணீர் சிந்தி ரப்பிடத்திலே நாம் துவாக்களில், நம்முடைய வீட்டில் ஏதாவது திருமணம் அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வுகள் அல்லது நம்முடைய பிள்ளைக்கு ஏதாவது பிரசவத்தினுடைய அந்த சூழல், என்ன தேவைகள் இருந்தாலும் அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்தில் நான் முறையிட்டும் பொழுது, துவாக்களில் நாம் ஈடுபடும் பொழுது நிச்சயமாக அதனுடைய பலனை நாம் அனுபவிக்கலாம். இது நபிமார்கள் சஹாபாக்கள் அவர்கள் அனுபவித்தது, அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்படி நம்புவது என்பதற்கு இரண்டு விதமான நபர்களுடைய வரலாற்றை அல் குர்ஆன் ஷரீஃப் போதித்து தருகின்றது. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய செய்தியை அடுத்த வாரம் பார்ப்போம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய இபாதத்துக்களை அங்கீகரித்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.